Hi friends, welcome to KT Tamil star family. Friends, நீங்கள் பார்க்கறது வந்து லவா லட்டு தான் நம்மக்கிட்ட வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட நிறையா வகை லட்டு வகைகள்லாம் இருக்குது.
வந்து தலை
லவா லட்டு, ராகி லட்டு, கம்பு லட்டு, திணை லட்டு, சாமை லட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா சிறுதானிய மாவு லட்டு, இதுமாதிரி வந்து அவல் லட்டு, எள்ளு லட்டு, நிறையா வகை லட்டுகள் வந்து நம்ம வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
வந்து.
மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நம்ம வந்து நிறைய நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து ப்ராடக்ட்கள் செஞ்சு நம்மளே வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்.
அந்த வீடியோக்களும் நான் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன், இனியும் போடுவோம். நம்மள்ட்ட என்னென்ன ப்ராடக்ட்டுகள்லாம் இருக்குதுன்ட்டு.
ம்.
இது வந்து நமக்கு வந்து வந்தபோது லட்டு ஆர்டர் வந்தபோது, ரவா லட்டு ஆர்டர் வந்தபோது எடுத்து போட்ட வீடியோ தான் இது.
ம்.
நம்ம வந்து சுத்தமான முறையிலும் நம்மளே வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, ஓகே. நான் சொல்லிக்கிறேன்.
நம்ம கைப்பட செஞ்சு கொடுக்கறதுனால வந்து இது வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ரீசேலராக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் கடைங்களுக்கு, இல்லை உங்களோட வீட்டு தேவைக்கு, இல்லை உங்களோட நீங்களே ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்க, அது மாதிரி உங்களுக்கு தேவைன்னாலும் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. கம்மியான குவான்டிட்டியும் சரி, பல்கான குவான்டிட்டியும் சரி, நாங்கள் வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்லேயோ இல்லை கொரியர்லேயோ நீங்கள் வந்து உங்களுக்கு எது பக்கமாக இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் அதில் போட்டு விட்ருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோஸ் பார்க்குறேன். By, thank you.